ஹலோ ஸ்டூடெண்ட்ஸ், இப்போ நம்ம இதில் பார்க்க போகிறது ஏழாம் வகுப்பு கணிதம் முதல் பருவம். ஃபஸ்ட்டு பாடம் பார்த்திங்கன்னா எண்ணியல் பயிற்சி ஒன்று புள்ளி அஞ்சில் ஏழாவது கொஷினுக்கு ஆன்சர் பார்க்கலாம். காமாட்சி என்னும் பழ வணிகர் முப்பது ஆப்பிள்களையும் ஐம்பது மாதுளைகளையும் விற்கிறார். அவருக்கு ஒரு ஆப்பிளால் ரூபாய் எட்டு லாபமும் ஒரு மாதுளையால் ரூபாய் ஐந்து நட்டமும் கிடைத்தது எனில் அவரது ஒட்டுமொத்த லாபம் நட்ட தொகையினை காண்கன்னு கேட்குறாங்க. முப்பது ஆப்பிள் விற்கிறாங்க, அது ஆப்பிளில் எட்டு ரூபாய் லாபம் வாங்குறாங்க. ஐம்பது மாதுளை விற்கிறாங்க, ஆனால் அஞ்சு ரூபாய் நட்டம்னு சொல்கிறாங்க. அப்போ இது வந்து இது ரெண்டு பெருக்கிட்டு இது ரெண்டு பெருக்கிட்டு இதுலேருந்து இது நம்ம கழிச்சிட்டிங்கன்னா ஆன்சர் கிடச்சிடும். அப்போ பாருங்கள், காமாட்சி விற்ற ஆப்பிள்களின் எண்ணிக்கை பில்களின் எண்ணிக்கை எண்ணிக்கை பார்த்திங்கன்னா எவ்வளோ? முப்பது. ஒரு ஆப்பிளில் லாபம் பார்த்திங்கன்னா ஒரு ஆப்பிளில் கிடைக்கும் கிடைக்கும் லாபம் லாபத்தை வந்து நம்ம கூட்டலில் குறிப்போம். அப்போ எட்டு ரூபா. இப்போ இது கூட்டலில் வரும். அப்போ பாருங்கள், அப்போது தேர்ஃபோர் முப்பது ஆப்பிள் ஆப்பிள்களில் வரும் லாபம் லாபம் பார்த்திங்கன்னா முப்பது பெருக்கல் எட்டு. அப்போ முப்பது எட்டு பார்த்திங்கன்னா இரநூத்தி நாற்பது. அப்போ இது கூட்டலில் வரும், ஏன்னா இது லாபம் வந்தால. அதுக்கப்புறம் விற்ற இது வந்து லாபம் இது கண்டுபிடிச்சிட்டோம். அதுக்கப்புறம் மாதுளைக்கு எவ்வளோ காசுன்னு நம்ம கண்டுபிடிக்கணும். அப்போது விற்ற மாதுளையின் எண்ணிக்கை எண்ணிக்கை பார்த்திங்கன்னா ஐம்பது. ஏற்பட்ட நட்டம் பார்த்திங்கன்னா அஞ்சு ரூபாய் ஒன்றுக்கு. அப்போ ஒரு மாதுளையில் ஏற்பட்ட நட்டம் ரூபாய் அஞ்சு. அப்போ ஐம்பதில் எவ்வளோன்னு நம்ம கண்டுபிடிக்கணும். அப்போ தேர்ஃபோர் ஐம்பது மாதுளையில் ஏற்பட்ட நட்டம் is equal to ரூபாய் அஞ்சு பெருக்கல் ஐம்பதால் பெருக்கிடணும். அப்போது இது வந்து கழித்தலில் வரும், புரிஞ்சுதுங்களா? அப்போது இது கழித்தல்னா எவ்வளோ? ஐந்து பெருக்கல் ஐம்பதுனா இரநூத்தி ஐம்பது. அப்போ ரூபாய் இரநூத்தி ஐம்பது நட்டம்னா கழித்தலில் வரும். அப்போது எது இது பெருசு? இரநூத்தி நாற்பது பெருசு, இரநூத்தி ஐம்பது. அப்போ இரநூத்தி ஐம்பது தானே பெருசு. அப்போது ரூபாய் இரநூத்தி ஐம்பது கிரேட்டர் தென் ரூபாய் இரநூத்தி நாற்பது. இரநூத்தி நாற்பதை விட இரநூத்தி ஐம்பது பெருசு. அப்போது தேர்ஃபோர் இது நட்டம் தானே. அப்போது நட்டம் கிரேட்டர் தென் லாபம்.
லாபத்தை விட நட்டம் அதிகமாக இருக்குன்னு சொல்கிறாங்க. அப்போது அவருக்கு ஏற்பட்ட நட்டம் நம்ம நட்டத்துலேருந்து லாபம் கழிச்சிடணும். அப்போது இல்லைன்னா இது கூட்டலில் குறிக்கிறோம், இது கழித்தல்ல. அப்போ பாருங்கள், கூட்டல் இரநூத்தி நாற்பது கூட்டல் கழித்தல் இரநூத்தி ஐம்பது. அப்போ கூட்டல் இரநூத்தி நாற்பது கூட்டல் கழித்தல்னா கழித்தல் இரநூத்தி ஐம்பது. பெரிய நம்பரோட குறி கழித்தல்னா கழித்தல் வரும். இரநூத்தி ஐம்பதில் இரநூத்தி நாற்பது போச்சுன்னா பத்து. அப்போ நட்டம் எவ்வளோ? பத்து ரூபா அவங்களுக்கு. அப்போது தேர்ஃபோர் ஏற்பட்ட நட்டம் is equal to ரூபாய் பத்து. புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான் இந்த ஏழாவது கொஷினுக்கு ஆன்சர்.